ஆயிரக்கணக்கான மக்களின் கண்ணீரில் நனைந்தது முள்ளிவாய்க்கால் மண். தமிழீழ தாயகம் கோரிய உரிமை யுத்தம் மௌனிக்கப்பட்டு 15 வருடங்கள் பூர்த்தியாகின்றன. மிக கோரமான அந்த இறுதி யுத்தம் முள்ளிவாய்க்காலில் நிறைவுறும் போது அங்கு சித்திரவதைகள் அனுபவித்து மாண்டனர் பலர். இந்த நிலையில் முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த தன்னுடைய உறவுகளை எண்ணி கண்ணீர் விட்டு கதறி அழுது தமது அஞ்சலிகளை செலுத்தினர் மக்கள். முள்ளிவாய்க்காலில் அமைந்துள்ள பிரதான நினைவு தூவிக்கு அருகில் திரண்ட மக்கள் ஈகச்சுடரேற்றி மலர் தூவி தமது அஞ்சலிகளை செலுத்தினர். ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு கண்ணீர் விட்டு கதறும் உணர்வு பூர்வமான தருணங்கள் முள்ளிவாய்க்காலில் அரங்கேறியது. அந்த வகையிலேயே முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற தமிழின படுகொலையின் 15ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வுகள் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் 10:30 மணிக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு உணர்வு பூர்வமாக இடம்பெற்றது. முள்ளிவாய்க்கால் மண்ணிலே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொதுக்கட்டமைப்பினால் நினைவு பேருரை ஆற்றப்பட்டு அதனைத் தொடர்ந்து மணியொலி எழுப்பப்பட்டு அகவணக்கம் இடம்பெற்றது. அதனை அடுத்து முள்ளிவாய்க்கால் யுத்தத்திலே தன்னுடைய கணவனை இழந்த முள்ளிய வளையை சேர்ந்த கோவிந்தராசன் புனிதவதி பொதுச்சுடரினை ஏற்றி வைக்க ஏனைய உறவுகளும் தங்களுடைய உயிரிழந்த உறவுகளை நினைந்து சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு தூவிக்கு மத தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என பல்வேறு தரப்பினரும் தொடர்ச்சியாக மலரஞ்சலி செலுத்தினர். விசேடமாக 15ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வான இன்றைய நாளில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் முற்றத்திற்கு சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் கிளார்மாட் அவர்கள் வருகை தந்து அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டதோடு முள்ளிவாய்க்கால் நினைவு தூவிக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியிருந்தனர். இன்றைய நிகழ்விலே பெருமளவான மக்கள், அரசியல் தலைவர்கள், போராளிகள் என பலரும் பங்கேற்றிருந்தனர்.
என்னை தூக்கி கொஞ்சி போன அப்பா இன்னும் வரவில்லை. எங்கே என்று கேட்ட போதும் அம்மா முகத்தில் உணர்வில்லை. என்னை தூக்கி கொஞ்சி போன அப்பா இன்னும் வரவில்லை.
எங்கே என்று கேட்ட போது அம்மா முகத்தில் உணர்வில்லை. பொய்யாவே போகாதோ இந்த செய்தி என் பூவுக்கும் பொட்டுக்கும் உறவாகி.
முள்ளிவாய்க்கால் மண் தமிழர்களுடைய விடுதலை போர் நிறைவுற்ற இடமாக சொல்லப்படுகின்றது. அந்த மண்ணிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர். அனைத்து மக்களையும் நினைவு கூர்ந்தே இந்த முள்ளிவாய்க்காலில் பொது இடத்தில் தெரிவு செய்யப்பட்டு இந்த அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது வருடம் தோறும். முள்ளிவாய்க்கால் மண்ணிலே இறுதி உணவாக கொள்ளப்பட்ட கஞ்சி, முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று சொல்லப்படுகின்ற உப்பில்லா கஞ்சி அந்த வாரத்திலே மக்களால் பல இடங்களிலே காய்ச்சி வழங்கப்படுகின்றது. இன்றும் அவ்வாறே பல இடங்களில் இந்த கஞ்சி, முள்ளிவாய்க்கால் கஞ்சி பல இடங்களிலே வழங்கப்பட்டது. பல்வேறு இடங்களில் பந்தல்கள் அமைக்கப்பெற்று உப்பில்லா கஞ்சி காய்ச்சி வழங்கப்படுகின்றது. உண்மையில் எங்கள் இளைய சந்ததிக்கு இந்த கஞ்சி ஏன் வழங்கப்படுகிறது, முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் ஏன் கொண்டாடப்படுகிறது என்ற கேள்வி அவர்கள் மனதிலே எழுகின்றது. அவர்கள் அதை கேட்கின்றார்கள். எனவே அன்புக்குரிய சொந்தங்களே, இந்த தகவல்களை அந்த இளையோருக்கு கடத்துங்கள். 30 வருட காலமாக தமிழ் மக்களுக்கான விடுதலை வேண்டி 30 வருட போராட்டம் நிறைவு பெற்ற இடமே முள்ளிவாய்க்கால் என்பதை எங்கள் இளம் சந்ததிக்கு தெரியப்படுத்துங்கள். வருடக்கணக்கில் நடைபெற்ற போர், குறிப்பாக மன்னாரிலிருந்து இடம்பெயர்ந்து முள்ளிவாய்க்கால் வரை நகர்ந்து நகர்ந்து யுத்தங்களை சந்தித்து பல உறவுகளை இழந்து இறுதியில் ஒருவர் இருவர் மட்டுமே மிஞ்சிய தருணங்களும் காணப்படுகிறது. அன்பு சொந்தங்களே, முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்பது பச்சை அரிசியை இட்டு காய்ச்சிய கஞ்சி மட்டுமல்ல. புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி, வெள்ளை அரிசி என கிடைக்கின்ற அரிசியை கொண்டு தண்ணீர் ஊற்றி உப்புமில்லாமல் பாலுமில்லாமல் வெறும் கஞ்சியாக காய்ச்சி வழங்கப்பட்டது. இந்த கஞ்சிக்காக வரிசையில் நின்று பலர் இறந்தும் இருக்கின்றார்கள். இந்த கஞ்சிக்காக நின்ற வேளை செல் தாக்குதலுக்கு உள்ளாகி பலர் இறந்திருக்கின்றார்கள். இந்த வரலாறுகளை கடத்துங்கள் எங்கள் அன்பு சொந்தங்களே. எங்கள் இளைய தலைமுறை ஏன் எதற்கு என்ற கேள்விகளுடனே நிற்கின்றார்கள். முள்ளிவாய்க்கால் என்பது தமிழினத்தின் இறுதிப் போரின் வரலாறு என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. பிள்ளைகளை இழந்த தாய் தந்தையரும், தாயை இழந்த பிள்ளைகளும் தந்தையும், தந்தையை இழந்த தாயும் பிள்ளைகளுமாக இன்றும் அவர்கள் இந்த மண்ணிலே மீள முடியாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சொந்தங்களே, அந்த அவர்களின் வாழ்க்கையை நிமிர்த்த வேண்டிய கடப்பாடும் எங்கள் கண்முன்னே விரிந்து கிடக்கின்றது.
தமிழர்களுடைய இரத்தம் ஆறு போன்று பாய்ந்த ஒரு பகுதிதான் இந்த முள்ளிவாய்க்கால் மண். அந்த மண்ணில் தமிழனின் இரத்தமும் சதையும் எலும்புமாக பிணையப்பட்டு அந்த மண்ணிலே எருவாகி கிடக்கின்றது. அதுதான் முள்ளிவாய்க்கால் மண், இறுதி விடை கொடுத்த மண் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, நந்திக்கடலும் அவ்வாறுதான் காணப்படுகிறது. அன்பு சொந்தங்களே, எங்கள் உறவுகளை நினைவில் கொள்வோம். இந்த வரலாறுகளை எதிர்கால சந்ததிக்கு கடத்துவோம். நன்றி, வணக்கம்.
ஆ ஆ ஆ பொய்யாகி போகாதோ இந்த செய்தியின் பூவுக்கும் பட்டுக்கும் உறவாகி. பொய்யாகி போகாதோ இந்த செய்தியின் பூவுக்கும் பட்டுக்கும் உறவாகி. ஐயோ என்றழக்கூட முடியாதே, என் அவருக்கு நடந்ததென்ன தெரியாதே. பொய்யாகி போகாதோ இந்த செய்தியின் பூவுக்கும் பட்டுக்கும் உறவாகி. உன் வீட்டார் பந்தலிலே உடல் வந்தது, அவர் முழுசாக அழுதுவிட மனம் மாறுது. அயல் வீட்டில் போனவரோ காயம் என்று அந்த பிள்ளைகள் வந்து சொல்ல மனம் மாறுது. எந்த கணவனுக்கோ என்ன நடந்தது, என் இதயத்தை எரிக்கின்ற சம்பவம் என்ன? எல்லோரும் ஒன்றாக போனார்கள்.
இவர் மட்டும் வரவில்லை, மனம் வாடுதே. நீங்களும் நானும் எழுதிய கவிதை மகளின் வடிவாய் பூத்ததே. நீங்கள் மட்டும் போய்விட்டாலோ என்ன சொல்லி தேற்றுவேன்? எந்தன் கண்கள் அழுதால் கூட உங்கள் நெஞ்சு வலிக்குமே. எங்கள் மண்ணை காக்க சென்ற உங்கள் கனவு பலிக்குமே.
என்னை தூக்கி கொஞ்சி போன அப்பா இன்னும் வரவில்லை. எங்கே என்று கேட்ட போது அம்மா முகத்தில் உணர்வில்லை. என்னை தூக்கி கொஞ்சி போன அப்பா இன்னும் வரவில்லை. எங்கே என்று கேட்ட போது அம்மா முகத்தில் உணர்வில்லை.
பொய்யாகி போகாதோ இந்த செய்தியின் பூவுக்கும் பொட்டுக்கும் உறவாகி.